முழு இலங்கையில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை செலக்ட் பண்ணாங்க. இது ஜாதியை பார்த்தோ, மதத்தை பார்த்தோ, மொழியை பார்த்தோ, கலரை பார்த்தோ செலக்ட் பண்ணல, அழகை பார்த்தோ செலக்ட் பண்ணல. எதுக்காக செலக்ட் பண்ணாங்க தெரியுமா? இவ்வளவு காலமும் இருந்த அரசியல் ஏழைகளுடைய வயிற்றில் அடிச்சு பணக்காரவங்களை பணக்காரங்களாக வாழ வைத்து அரசியல்வாதிகளுக்கு சுகபோகங்களை கொடுத்த அரசாங்கமாகத்தான் இருந்துச்சு. சொன்னாங்க தானே, ஊழலுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம், தவறுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குகளை கொடுத்தாங்க. சந்திரிகா குமாரதுங்க அவர்களும் 1980களில் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்க இதுக்குரிய விடிவு காலத்தை நாங்க எடுத்து தருவோம், இதுக்குரிய விஷயங்களை நாங்க எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குகளை கொடுத்து தான் அவங்களும் ஆட்சிக்கு வந்தாங்க. அது சரியாக நிறைவேற்றப்படாத காரணத்தினால அவரும் ஆட்சியிலிருந்து விலகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கங்களும் ஒவ்வொரு ஒரு காரணங்களை சொன்னாங்க. ஆனா மக்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. இந்த அரசியல் எல்லாம் கசத்து போன மக்கள் எவனுக்குமே ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரோட்ல இறங்கினாங்க. இந்த விஷயத்துக்காக வேண்டி போராட்டத்துல கூட மக்கள் இறங்கியிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மக்களுக்காக வேண்டி நான் என்னுடைய சேவைகளை செய்வேன், அதே மாதிரி என்னது ஊழலுக்கு எதிராக நான் என்னுடைய போராட்டங்களை தொடங்குவேன், ஊழலுக்கு எதிரான எந்த நிறைய ஃபைல்கள் என்ன இருக்குது, அந்த ஃபைல்களை ஒவ்வொன்று ஒன்றாக திறப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு, இல்லாம இல்ல, நாங்க நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லல, சில விஷயங்களை தேடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்றதான் பிரச்சனை எனக்கு. இதை எப்ப செயற்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சனியன் இருக்குதானே, சனியன் தலையில ஏறி உட்கார்ந்தா இந்த கெட்ட நேரம் ஆரம்பிச்சா வீட்டுல இருக்கிற உலக்க தெரியுமா, அதாவது மாவடிக்கிறதுக்கு பயன்படுத்தும் உரல், உரலுக்கு குத்துறதுக்கு பயன்படுத்தும் உலக்க, அந்த உலக்கையில இருந்து தீ பிடிக்குமா, வீட்டுக்குள்ள இருக்கிற உலக்கையில இருந்து தீ பிடிக்குமா இந்த கெட்ட நேரம் ஆரம்பமாகினா. அதே மாதிரி ஒரு நேரம் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நடந்தேறி இருக்குது. கடந்த 25 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. இது பட்டலந்த கேஸ் அப்படின்ற பேர்ல இது பேசப்படுது. இவ்வளவு காலம் இது பேசப்படல. ஆனாலும் அல்ஜசீரா ஊடகம் இதை வெளியிட்ட காரணத்துக்காக வேண்டி இப்ப அது வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதை பத்தி பேசப்பட்டு கொண்டு வருது. ஒரு கொலைகாரன் ரணில் அப்படின்ற பேர்ல மாதிரி ஒரு கொலை செய்யப்பட்ட ஒரு கொடூரன் என்ற மாதிரி இருக்குது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த நிலைமையை பார்க்கும்போது. சரி, இது நடந்தது உண்மையா பொய்யா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. இந்த ரிப்போர்ட் என்ன அப்படின்ற விஷயத்தை இப்ப வந்துட்டு பார்லிமெண்ட்ல முன் வச்சிருக்கிறாங்க, பிமல் ரத்நாயக் அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. எனவே கோடான கோடி நன்றிகளை அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கத்துக்கு சொல்லி ஆகணும். என்ன காரணம்னு சொன்னா, 25 வருஷ காலமாக நடந்த இந்த சம்பவத்தை ரிப்போர்ட் எடுக்க சொல்லி சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் 1995ஆம் ஆண்டு இந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக வேண்டிய ஒரு ஆணைக்குழு நியமிச்சு அந்த ஆணைக்குழு அதை விசாரிச்சு அதுக்கு பிறகு அதை அவங்கள்ட்ட ஒப்படைச்சதுக்கு பின்னால செய்யப்படல, கொண்டு வரப்படல. 2000ஆம் ஆண்டு மார்ச் மாசம் இந்த விஷயம் என்ன செய்யப்பட்டுச்சு, தேசிய சுவடிகள் திணைக்களத்துக்கு கூட அனுப்பப்பட்டுச்சு. இதுல 750 கொப்பிகள் இருந்துச்சு. இதுல 250 கொப்பி தமிழ்லையும் 500 கொப்பிகள் சிங்களத்திலையும் இருந்துச்சு. அதை கூட என்ன செய்யல, சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் வெளியாக்கல, அதை விசாரிக்கல, பார்லிமெண்டத்துல முன்வைக்கல. அதுக்கு பிறகு வந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இதை பத்தி விசாரிச்சாங்களான்னு கேட்டா அவரும் அதை என்ன செய்யல, கண்டுகொள்ளவும் இல்லை, அதை எடுக்கவும் இல்லை, அதை விசாரிக்கவும் இல்லை. அப்படி ஒரு கேஸே நமக்கு தெரியாது. அதுக்கு பிறகும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்க, அதை எடுக்கவே இல்லை. அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்தாரு, அவரும் எடுப்பாரான்னு பார்த்தா அவரும் அதை எடுக்கல. அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச வந்தாரு, அவரும் அதை எடுக்கல. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இப்படி ஒரு அறிக்கை ஒன்று இருக்கின்ற விஷயமே மக்களுக்கு தெரியப்படுத்தாம பேசாம விட்டுட்டாங்க. இப்போ அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்ததுக்கு பின்னால இந்த ஊழல்கள் இருக்கிற ஃபைல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபைலுக்குள்ள இதுவும் உண்டோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் அவங்க அதை வெளியிடல. அல் ஜசீரா ஊடகம் இதை கேட்டதுக்கு பின்னால இப்ப அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதனால கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். சரி, இந்த சந்தர்ப்பத்துல கருத்துக்கள் என்னன்னு பாப்பமாக இருந்தா, இப்போ இந்த விவாதத்தை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பார்லமெண்டத்தில் விவாதிக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த விவாதம் நான் இதை வந்துட்டு பார்க்கிற விதம் எப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாயத்திலிருந்து சொல்றாரு என்னன்னு சொன்னால், இந்த ரிப்போர்ட் எடுக்கிற விஷயம் எல்லாம் அரசியல் நோக்கத்துக்காக வேண்டி செய்யப்பட்டது, இதை நான் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறேன், இந்த ரிப்போர்ட்டை நான் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எங்கேயுமே அவர் சொல்லல இப்படி ஒரு சம்பவம் இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இல்லை, இப்படி ஒரு சம்பவம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லல. ஆனா இந்த ரிப்போர்ட்டை நிராகரிக்கிறேன் அப்படின்னு தான் இவர் சொல்றாரு. சரி, ரிப்போர்ட் நிராகரிக்கிறதாக இருந்தா எதுக்காக டென்ஷன், என்ன டென்ஷன் ஆயின நான் அப்படின்னு கேட்டால், இப்ப இவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை, 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை ஒரு பாராளுமன்ற தொடரை வந்து இப்ப விவாதத்துக்கு எடுத்துக்கொள்றது அப்படின்றது வந்துட்டு உலகத்துல எந்த நாட்டிலையுமே நடைபெறல, அப்படி ஒரு சம்பிரதாயம் உண்டு இல்லவே இல்லை. எனவே இப்ப அதை விவாதிக்கிறதுன்றது அது அது அப்படி ஒரு சம்பிரதாயமே இல்லை, இப்ப ஏன் விசாரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்கிறாரு தானே. அப்போ எதுக்கு டென்ஷன் ஆகணும்? ஒன்றுமே சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா எதுக்கு டென்ஷன் ஆகணும்? ஏதோ ஒன்று இருக்குது, அப்படியா இல்லையா? இருக்குது, இல்லாம இல்ல. சரி, இதுக்கு பலர் வந்து சாட்சி கொடுத்திருந்தாங்க. இப்ப கூட ஆனந்த ஜெயக்கொடி அப்படின்ற ஒருத்தர் சாட்சி சொல்றார். இவர் அந்த காலத்துல துன்புறுத்தப்பட்ட ஒரு நிலையில இருந்திருக்கிறாரு. இவர் அந்த டைம்ல SD Bandaranaike அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வெளியே போனவர் வீட்டை வரல. அந்த சந்தர்ப்பத்துல அவருடைய மனைவி பத்திரிகைக்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க, இப்படி இதுக்காக வேண்டி போனவர் இவர் வரல அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால அவரை விடுறாங்க. எப்படின்னு சொன்னா அவர் காரணம் சொல்றாரு எப்படின்னு சொன்னா, ஆனந்த ஜெயக்கொடி அவர்கள் சொல்றாரு, என்ன கூட்டி கொண்டு போனாங்க, கண்ணை கட்டி கூட்டிட்டு போனாங்க, விளங்கிட்டா? கண்ணை கட்டி கூட்டி கொண்டு போனாங்க. கூட்டிட்டு போகும்போது அவங்க கட்டிருந்த கண்ணுல ஒரு பக்கமாக எனக்கு விளங்கிச்சு, ஒரு பக்கமாக விளங்கிச்சு, எங்க கூட்டிட்டு போறாங்கன்றது சாடியா விளங்கிச்சு எனக்கு. என்ன கொண்டு இறக்கும் போது நான் கண்டேன் என்னன்னு சொன்னா, அது ஒரு வீட்டு திட்டம், அது பட்டலந்த வீட்டு திட்டம் அப்படின்றது நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னாரு. அங்க கொண்டு போய் வச்சதுக்கு பின்னால தர்ம சக்கரத்துல இவனை ஏத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. தர்ம சக்கரம்டா என்னன்னு கேட்டா, கம்பிக்கு மேல அது ஒரு பக்கத்தால கால் வலிஞ்சு காலால ரத்தம் ஓடிக்கொண்டிருக்குதாம், இரும்பு கம்பியை நடுவால போடுவாங்களாம், உள்ள விடுவாங்களாம். அதுக்கு பிறகு அதுல தொங்க விட்டு அந்த சக்கரத்தை தொங்க விட்டு கிறுக்குவாங்களாம், கிறுக்கி சித்திரவதை பண்ணுவாங்களாம். அப்படி சித்திரவதை பண்ற சந்தர்ப்பத்துல ஒரு சுத்து தான் சுத்துனதாம். அதுக்கு பிறகு ஒருத்தர் சொல்றாராம், ஐயோ வேலையெல்லாம் கவுந்து போச்சு, நம்ம திட்டமெல்லாம் நாசமா போயிட்டு அவனை இறக்குங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இவரை கூட்டிட்டு போகும்போது ஆனந்த ஜெயக்கொடி இவன் தான் அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்கிறவர் சொல்றாராம், ஆனந்த ஜெயக்கொடி இவன் தேவையான ஆள் தான் அப்படின்னு சொல்லி தான் அந்த சித்திரவதையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் அந்த இதுல இருந்து இறக்கி இன்னும் ஒரு இடத்த ஒரு போலீஸ் நிலையத்தை கொண்டு போயிட்டு விட்டுருக்காங்க. விட்டு அங்கேயும் சில சித்திரவதைகளை செய்துதான் இவரை வெளியில விட்டுருக்காங்க. இதை மாதிரி இன்னும் ஒரு சிலர் உயிரோட வாழக்கூடிய இப்ப இருக்கிறவங்க சாட்சி சொன்ன கதைகள் எல்லாம் இப்பவும் அந்த விஷயத்துல இருக்குது.
நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாரு ஆனந்த ஜெயக்கொடி அவர்கள். இந்த விஷயம் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகள்ல கூட ஒளிபரப்பாக்கினாங்க. அது மட்டும் இல்லாம தெரண டிவியில இருந்து, ஹிரு டிவியில இருந்து ஒவ்வொரு ஒரு மக்களும் இதுக்குரிய கருத்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த டைம்ல துன்புறுத்தப்பட்டவர்களும் இப்பொழுது சாட்சி சொன்னா எதுக்காக இப்ப அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கணும்? சாட்சி இருக்குது, நடந்ததை சொல்றாங்க, இது ரணிலுக்கு சொந்தமானது, அப்ப அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? எதுக்காக இந்த விவாதத்தை அங்க கொண்டு போய் வச்சு இங்க கொண்டு வச்சு அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். சரி, பிரச்சனை இல்லை, விவாதத்தை வச்சு ஏதாவது செய்து இவங்க செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. விளங்கிட்டா? இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொன்னாங்க தானே, ஊழலுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம், தவறுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குகளை கொடுத்தாங்க. சந்திரிகா குமாரதுங்க அவர்களும் 1980களில் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்க இதுக்குரிய விடிவு காலத்தை நாங்க எடுத்து தருவோம், இதுக்குரிய விஷயங்களை நாங்க எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குகளை கொடுத்து தான் அவங்களும் ஆட்சிக்கு வந்தாங்க. அது சரியாக நிறைவேற்றப்படாத காரணத்தினால அவரும் ஆட்சியிலிருந்து விலகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கங்களும் ஒவ்வொரு ஒரு காரணங்களை சொன்னாங்க. ஆனா மக்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. இந்த அரசியல் எல்லாம் கசத்து போன மக்கள் எவனுக்குமே ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரோட்ல இறங்கினாங்க. இந்த விஷயத்துக்காக வேண்டி போராட்டத்துல கூட மக்கள் இறங்கியிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மக்களுக்காக வேண்டி நான் என்னுடைய சேவைகளை செய்வேன், அதே மாதிரி என்னது ஊழலுக்கு எதிராக நான் என்னுடைய போராட்டங்களை தொடங்குவேன், ஊழலுக்கு எதிரான எந்த நிறைய ஃபைல்கள் எனக்கு இருக்குது, அந்த ஃபைல்களை ஒவ்வொன்று ஒன்றாக திறப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு, இல்லாம இல்ல, நாங்க நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லல, சில விஷயங்களை தேடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்றதான் பிரச்சனை எனக்கு. இதை எப்ப செயற்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னு சொன்னா மைத்திரிபால சிறிசேன இருக்கிறாரு, அவர் சொல்றாருன்னு சொன்னா இந்த ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து விசாரிச்சு ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்னு சொன்னா தண்டனை கொடுக்காத ஆணைக்குழு எத்தனை ரிப்போர்ட் எடுத்தாலும் அது பலன் தராது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, இப்ப விசாரிக்கக்கூடிய ஆணைக்குழு தண்டனை கொடுக்காதாம் அப்படின்றது அவரோட கதையிலிருந்து வெளிவருது. அப்ப அதனால அந்த ஒரு சந்தேகம் இருக்குது. இப்ப எனக்கும் சில சந்தேகங்கள் இருக்குது. மக்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேர் என்ன எதிர்க்கிறீங்களோ என்னன்னு தெரியாது, இருந்தாலும் ஒரு ஊடகமாக என்ன செய்யறேன், நான் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன், விளங்கிட்டா? ஒரு ஊடகமான ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேனாக இருந்தா ஒரு நடுநிலைமையில இருக்கணும், சரியா இல்லையா? நடுநிலைமையில இருக்கணும். நானும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஓட்டு போட்ட ஒருத்தன் தான். அது மட்டும் இல்லாம என் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றேன்னு சொன்னா கட்டாயமா இவருக்கு ஓட்டு போடுங்க, மக்களுக்காக வேண்டி சேவை செய்ய போறாரு, ஊழலுக்கு எதிராக இந்த விஷயங்கள் நடவடிக்கை எடுக்க போறாரு, ஆகவே ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான கஷ்டங்களை நானும் அனுபவிச்சிருக்கிறேன். நிறைய பேர் ஏச்சு கேட்டிருக்கிறேன், நிறைய பேர் என்னோட கோவிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி பேசினதுனால நிறைய ஓட்டுகளை நானே எடுத்து கொடுத்திருக்கிறேன். நான் நிறைய இதுல இறங்கியும் வேலை செய்திருக்கிறேன். அது நிறைய பேருக்கு தெரியும், இந்த வீடியோ பாக்குறவங்களும் கொஞ்சம் பேருக்கு தெரியும். சரி, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இப்ப எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், நிதாஸ் மாவட்டத்தில் இருக்கிற சந்திரிகாவும் போகல, விஜயராமையில இருக்கிற மஹிந்த ராஜபக்சே அவரோட வீட்டை விட்டு போகல, பெஜட் ரோட்ல இருக்கக்கூடிய மைத்திரிபால சிறிசேனையும் அந்த வீட்டை விட்டுட்டு போகல. சொன்னாங்க என்ன, இது அரசாங்க சொத்துக்களை பயன்படுத்தி அரசாங்கத்தினுடைய நிதியை பயன்படுத்தி இந்த வீட்டை கட்டினாங்க, இது இத்தனை கோடி ரூபாய் 437 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சு இந்தந்த பொருட்களை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்றே போட்டாங்க. அதுக்கு பின்னால வந்துட்டு மக்களுடைய போராட்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி நிதியகத்திலிருந்து எவ்வளவு காசு எத்தனை எத்தனை பார்லமெண்ட் உறுப்பினர்கள் அடிச்சாங்கன்ற லிஸ்ட் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி சந்திரிகா குமாரதுங்க போகணும், மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வீட்டை கொடுத்துட்டு போகணும், அதே மாதிரி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் வீட்டை கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இவங்களை அனுப்பும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மக்களும் ஆசைப்பட்டாங்க. என்னன்னு சொன்னா அரச சொத்துக்களை வந்துட்டு துஷ்பிரயோகம் செய்து மக்கள் கஷ்டப்படுற சந்தர்ப்பத்தில் இவங்க சுகத்தை அனுபவிச்சு கொண்டிருந்திருந்தாங்க. இவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவன் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்திருக்கிறார், இவர் எல்லா விஷயத்தையும் செய்வார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் அதிகமான வாக்குகளை கொடுத்திருந்தாங்க. இப்போ நிதாஸ் மாவத்தையில இருந்து சந்திரிகா போகவும், விஜயராமையில இருந்து மஹிந்த ராஜபக்ச போகவும், பெஜெட் ரோட்ல இருந்த மைத்திரிபால சிறிசேன அவர்கள் போகவும், இவங்க வீட்டெல்லாம் கொடுக்கவே இல்லை, கடிதம் வரல கடிதம் வரலன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறது, இவங்க நேரத்துக்கு நாங்க செய்வோம் நேரத்துக்கு நாங்க செய்வோம்னு சொல்லிட்டு இருக்கிறது. இசாரா செவ்வந்தி எங்கன்னு கேட்டா அதை காணல. தேசபந்து தென்னகோன் எங்கன்னு கேட்டா தேசபந்து தென்னகோன் கடந்த 10ஆம் தேதி என்ன செஞ்சாருன்னு சொன்னா ஒரு ரெட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். என்னது, எனக்கு வந்து இப்படி கைது செய்யறதுக்கான ஒரு ஆணையை ஒன்று நீங்க விட்டுருக்கிறீங்க, அதை இடைநிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்துட்டு முகமது லஃபார் என்ற நீதிபதி அவர்கள் சேர்ந்த இந்த ஒரு நீதிபதி தான் இந்த விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அவர் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாரு. அப்ப எனவே அதை விசாரிச்சாங்களான்னு கேட்டா 17ஆம் தேதி இதை நாங்க எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 17ஆம் தேதி இன்றைய தினம் கோர்ட்ஸ்ல அதை எடுத்தாங்க. எடுத்ததுக்கு பிறகு சொன்னாங்க என்னன்னு சொன்னா, இதை விசாரணை இல்லாம இதை நாங்க ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு அந்த ரெட் மனுவை வந்து ஒரு சட்டத்தரணி மூலமாக தேசபந்து தென்னகோன் அனுப்புறாரா இருந்தா, கோர்ட்ஸுக்கு அனுப்புறாரா இருந்தா அவர் எங்க இருக்கிறாருன்னு அந்த சட்டத்தரணிக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படித்தானே? ஏதோ ஒரு வகையில வந்திருக்கு தானே, அந்த வந்த இடத்தை தேடி கண்டுபிடிச்சிருக்கணும். இப்ப இந்த புலனாய்வு எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கு? அந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. போலீஸ் நல்லா தேடி கண்டுபிடிக்க. ஏன் அனுராதபுரம் ஹாஸ்பிட்டல் நடந்த அந்த அந்த துஷ்பிரயோகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தனை அவ வச்சிருந்த போன்ல இருந்து வர சிக்னலை ட்ரேஸ் பண்ணி கல்னேவை காட்டுக்குள்ள போயிட்டு அவுக்கன பிரதேசத்துல வச்சு அவனை அரெஸ்ட் பண்ண முடியுமா இருந்தா, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருந்தா இது வருதுன்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ண முடியுமா இருந்தா எவ்வளவு பயங்கரமான வேலை செஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம எங்க நுரைச்சோலையில இருந்து வந்த ஒரு லொரி ஒன்று வந்து சாப்பிடுற சந்தர்ப்பத்தில் ஒருத்தன் எடுத்துக்கொண்டு போகும்போது அந்த GPS track பண்ணி போலீஸ்காரர்கள் துரத்தி பிடிச்சிருக்காங்க. இப்படி பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதிரடியான போலீஸ் எல்லாம் இருக்குது இங்க. ஆனா இந்த அதிரடி போலீஸுக்கு இதெல்லாம் பிடிக்கிறது கேளும், ஏன் பிடிக்கலன்னு கேட்டா இதுக்குள்ள ஏதோ அரசியல் லாபம் இருக்கு. இந்த காரணத்துக்காக தான் என்ன செய்யல, இது பிடி தேசபந்து தென்னகோனை பிடிக்கிறதுக்கு ஏன் இன்னும் எதுக்காக தாமதம்? இஷாரா வந்து மாலதீவுக்கு போகும் வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு இந்த அரசாங்கம்? அப்படி பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த அரசாங்கம் இந்த விஷயங்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க என்று சொன்னால், கைவிட்டுட்டாங்கன்னு சொன்னா நிச்சயமாக மக்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை வராது. யார் மேலேயும் நம்பிக்கை வராது. ஒரே ஒரு நம்பிக்கை அதிகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர, விளையாடா மட்டக்களப்பு இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு பகுதியையும் வட மாகாணத்தில் ஒரு சின்ன பகுதியையும் தவிர முழு இலங்கையில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை செலக்ட் பண்ணாங்க. இது ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ மொழியை பார்த்தோ கலரை பார்த்தோ செலக்ட் பண்ணல, அழகை பார்த்தோ செலக்ட் பண்ணல. எதுக்காக செலக்ட் பண்ணாங்க தெரியுமா? இவ்வளவு காலமும் இருந்த அரசியல் ஏழைகளுடைய வயிற்றில் அடிச்சு பணக்காரவங்களை பணக்காரங்களாக வாழ வைத்து அரசியல்வாதிகளுக்கு சுகபோகங்களை கொடுத்த அரசாங்கமாகத்தான் இருந்துச்சு. எனவே மக்களுக்கான ஆட்சி இதுவரைக்கும் வரல. மக்களுக்காக வேண்டி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர், ஒரு ஊருக்குள்ள பிறந்த ஒருத்தர், அரசியல் பின்னணி இல்லாத குடும்பத்திலே இருந்து பிறந்த ஒருத்தர், இவர் நமக்கு வேலை செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட, ஒரு ஆசையோட, ஒரு ஆர்வத்தோட, ஒரு அன்போட கொடுத்த வாக்கு தான். இந்த வாக்கு நிலைக்கணுமாக இருந்தா இந்த அரசாங்கம் சரியான முடிவை இப்ப எடுத்தாக, சீக்கிரமா எடுத்தாகணும். ரணில் விக்ரமசிங்க அப்படி ஒரு விஷயம் நடந்தா, இப்ப ஊருக்குள்ள ஒரு இப்படி ஒரு விஷயம் ஒரு கொடூரமாக கொலை செய்துட்டானா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சாட்சி சொல், இன்னொரு ரிப்போர்ட் ஒன்றே இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் பார்லிமெண்டத்தினுடைய முன்வைப்பாங்களா? அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வச்சு தடுத்து விசாரிப்பாங்க. தடுத்து தானே விசாரிப்பாங்க. அப்ப தடுத்து விசாரிக்காம இன்னும் என்ன ஆராட்டி கொண்டு ஆரோ ஆரோ ரணில் மாமா ஓர் ஆரீரோ ஆராட்டி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி மக்களை விளையாட நினைச்சு கொள்ள கூடாது, சரியா? என்னண்டா இப்ப ஆரம்ப காலத்துல 100 ரூபாய்க்கு வாங்கின ஒரு பொருளை இப்ப 700 ரூபா 800 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆரம்ப காலத்துல 120 ரூபா 137 ரூபா கொடுத்து அடிச்ச பெட்ரோலை இப்ப 300 ரூபாய்க்கு மேல கொடுத்து அடிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு இருக்குது. ஆரம்ப காலத்துல மக்கள் 75 ரூபா கொடுத்து வாங்கின பால் மாப்பை கிட்ட 350 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை இப்ப ஏற்பட்டு இருக்குது. ஆகவே மக்கள் விசர்ல இருக்கிறாங்க. விளங்கிட்டா? மக்கள் விசர்ல இருக்கிறாங்க. அந்த விசரை குழப்பினா மக்கள் ரோட்டுக்கு இறங்கினா கோட்டாபையை துரத்தின மாதிரி இல்லை, அது பயங்கரமா இருக்கும். எனவே இன்னும் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் மீது அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, மரியாதை இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு சொட்டு நம்பிக்கையும் உடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.